ஹாய் மக்களே, உங்கள் pushpavanam meenavan. மக்களே, இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொழில் போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன காட்ட போறேன்னா, ஒரு அதிசயமான ஒரு இதுதான் காட்ட போறேன். பாருங்க மக்களே, இவன் தடுக்கிறான் பாருங்க. காவல்துறை படை மக்களே, ஆ? என்ன பாஸ்ல போறாங்க மக்களே. இந்த போட்டை நீங்க பார்த்துருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே. இதுதான் நம்மளுக்கு பாதுகாப்பு. இந்தியா கடலுக்கு இதுதான் பாதுகாப்பு. இது வந்து க்ளோஸ் கார்டுன்னு சொல்லுவாங்க. என்ன கடை? சீட்டு கடை. என்ன கடை? அம்மாடி கடையா? இந்த போட்டோ நீங்க பார்த்துருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்மளுக்கு வந்து எப்படின்னா நாகப்பட்டினத்துலேருந்து கோடியக்கரை வரைக்கும் பாதுகாப்பு மக்களே. நம்ம கடலுக்கு கடல்ல வந்து சிலோன்காரனை வந்து நம்ம ஏதாச்சும் பண்ணோம்னா இவங்க வந்து அவங்கள வந்து எதிர்க்க தடுப்பாங்க. அதுக்கு தான் நீங்கள் இந்த போட்டோ பார்த்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வந்து நைட் நம்ம போயிட வேண்டியது.
ஈஸ்வரம் மட்டும் நினைக்கிறோம்.
ஆ? என்னதா? இவனுக்கு உண்டே திங்க தெரியாது மக்களே, எதுவுமே திங்க தெரியாது. புஷ்பம் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. இந்த போட்டோ நீங்க பார்த்துருந்தா மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.